ஜனவரி 4. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. கிறிஸ்துவில் அமைதலோடு உண்மையாயிருத்தல். இன்றைய வேதாகம பகுதி 1 தெசலோனிக்கேயர் 4:1, 2 மற்றும் 9 முதல் 12 வரையுள்ள வசனங்கள். அன்றியும் சகோதரரே, நீங்கள் இன்னின்ன பிரகாரமாய் நடக்கவும் தேவனுக்கு பிரியமாயிருக்கவும் வேண்டுமென்று நீங்கள் எங்களால் கேட்டு ஏற்றுக்கொண்டபடியே அதிகமதிகமாய் தேறும்படிக்கு கர்த்தராகிய இயேசுவுக்குள் உங்களை வேண்டிக் கொண்டு புத்தி சொல்லுகிறோம். கர்த்தராகிய இயேசுவினாலே நாங்கள் உங்களுக்கு கொடுத்த கட்டளைகளை அறிந்திருக்கிறீர்களே. வசனம் 9. சகோதர சிநேகத்தைக் குறித்து நான் உங்களுக்கு எழுத வேண்டுவதில்லை. நீங்கள் ஒருவரிலொருவர் அன்பாயிருக்கும்படிக்கு தேவனால் போதிக்கப்பட்டவர்களாயிருக்கிறீர்களே. அந்தப்படி நீங்கள் மக்கெதோனியா நாடெங்கும் உள்ள சகோதரர் எல்லாருக்கும் செய்து வருகிறீர்கள். சகோதரரே, அன்பிலே நீங்கள் இன்னும் அதிகமாய் பெருகவும் புறம்பே இருக்கிறவர்களைப் பற்றி யோக்கியமாய் நடந்து ஒன்றிலும் உங்களுக்கு குறைவில்லாதிருக்கும்படிக்கு நாங்கள் உங்களுக்கு கட்டளையிட்டபடியே அமைதலுள்ளவர்களாய் இருக்கும்படி நாடவும் உங்கள் சொந்த அலுவல்களை பார்க்கவும் உங்கள் சொந்த கைகளினாலே வேலை செய்யவும் வேண்டுமென்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறோம். குறிப்பு வசனம்: அமைதலுள்ளவர்களாயிருக்கும்படி நாடவும் உங்கள் சொந்த அலுவல்களை பார்க்கவும் உங்கள் சொந்த கைகளினாலே வேலை செய்யவும் வேண்டுமென்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறோம். 1 தெசலோனிக்கேயர் 4:12. பெரிய நகரம் ஒன்றில் வியாபார நிமித்தமாக தங்கியிருந்த ஹோட்டலில் நான் காலை உணவு சாப்பிடுவதற்காக 3ஆம் தளத்திலுள்ள எனது அறையிலிருந்து கீழே இறங்கி வரும்போது உணவு அறையின் பொறுப்பாளராகிய அவரை நான் முதலில் கவனிக்கவில்லை. உணவு உண்ணும் அந்த அறையில் அனைத்தும் சுத்தமாக இருந்தது. உணவு மேசைகள் பதார்த்தங்களினால் நிரம்பியிருந்தன. குளிர்சாதன பெட்டியும் நிரம்பியிருந்தது. உணவு வைக்கும் பாத்திரங்களும் நிரம்பியிருந்தது. அனைத்தும் சரியாக இருந்தது. அப்போதுதான் நான் அவரை பார்த்தேன். அந்த அறையிலுள்ள உணவு வைக்கப்பட்டிருந்த பாத்திரங்களில் உணவுகள் குறைய குறைய ஒவ்வொன்றையும் நிரப்பிக் கொண்டே இருந்தார். பாத்திரங்களின் மூடியையும் வெளிப்புறத்தையும் துடைத்து சுத்தம் பண்ணிக்கொண்டே இருந்தார். அவர் யாருடைய கவனத்தையும் ஈர்க்கவில்லை. ஆனால் நான் அதிக நேரம் அவரை பார்த்து கொண்டே அமர்ந்திருந்தேன். அந்த மனிதர் மிக வேகமாக வேலை செய்து கொண்டிருந்தார். எல்லாவற்றையும் கவனித்து யாருக்கும் ஏதாவது தேவைப்படுமானால் அதையும் கொடுத்து கொண்டிருந்த அவரை பார்த்து நான் ஆச்சரியப்பட்டேன்.
உணவு சேவையில் அனுபவம் வாய்ந்தவராக அவர் தன் வேலையில் தொடர்ந்து கவனம் செலுத்துவதை நான் கவனித்தேன். இந்த மனிதர் உண்மையாக வேலை செய்ததால் அந்த இடத்தில் அனைத்தும் சரியாக இருந்தது. அவர் கவனத்துடனும் சோர்வில்லாமலும் வேலை செய்வதை பார்த்து அமைதலுள்ளவர்களாய் இருக்கும்படி நாடவும், உங்கள் சொந்த அலுவல்களை பார்க்கவும், உங்கள் சொந்த கைகளினாலே வேலை செய்யவும் வேண்டுமென்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறோம் என்று தெசலோனிக்கேயர்களுக்கு அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொன்ன வார்த்தைகளை நான் நினைவு கூர்ந்தேன். உண்மையாய் வேலை செய்யும் ஒருவன் மற்றவர்களுடைய மதிப்புக்கு எவ்விதத்தில் பாத்திரமாக கூடும் என்பதை அறிந்த பவுல் ஒரு சிறிய சேவையின் மூலம் சுவிசேஷத்தை நாம் எவ்வாறு கண்ணியத்துடனும் நோக்கத்துடனும் சொல்ல முடியும் என்பதை வலியுறுத்துகிறார். அன்று நான் பார்த்த மனிதர் கிறிஸ்தவ விசுவாசியா என்பது எனக்கு தெரியாது. ஆனால் அவரது அமைதியான மற்றும் அர்ப்பணிப்பான செயல் கிறிஸ்துவுக்காக அமைதியான உண்மையுடன் வாழ என்னை ஊக்குவித்தது. உங்கள் விசுவாசம் நீங்கள் வேலை செய்யும் விதத்தை எவ்விதம் பாதிக்கக்கூடும்? உண்மையாயிருப்பவர்கள் எவ்வாறு வல்லமையுள்ள சாட்சியாய் விளங்க முடியும்? அன்பான தகப்பனே, உம்முடைய ராஜ்யத்தில் சிறிய வேலை என்று ஒன்றில்லை என்பதையும் நீர் எனக்கு சமீபமாயிருக்கிறீர் என்பதையும் அறிந்து உமக்கு ஊழியம் செய்வதையும் எனக்கு நினைவுபடுத்தும். ஆமென்.